ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்திய வீரரான ரிஷப் பண்ட் அவர்கள் ஒரு புதுவிதமான ஷாட் மூலமாக இந்த ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக அவங்க அடித்த ஒரு சிக்ஸர் தான் மிகவும் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையே 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் முதல் டெஸ்ட் போட்டியின் முதல் நாள் ஆட்டம் முடிந்தது. இதில் பார்த்தீங்கன்னா இந்திய வீரர்கள் எதிர்பார்த்தது போலவே மிகவும் மோசமான ஃபார்மில் வந்து இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதில் இந்திய அணியின் துவக்க ஆட்டக்காரர்களாக KL ராகுல், யசஸ்வி ஜெய்ஸ்வால் இவங்க 2 பேரும் வந்து களமிறங்கும் போது யசஸ்வி ஜெய்ஸ்வால் 8 பந்துகளில் ரன் எதுவும் எடுக்காமல் ஆட்டம் இழந்துட்டாங்க. அடுத்து வந்த படிக்கல் பார்த்தீங்கன்னா 23 பந்துகளை சந்தித்து டக் அவுட் ஆகி வெளியேறினாங்க. நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்த virat kohli அவர்கள் 5 ரன்கள் எடுத்து வெளியேற, அதன் பிறகு KL ராகுல் மற்றும் ரிஷப் பண்ட் இவங்க 2 பேரும் சேர்ந்து நிதானமாக ஓரளவு விளையாண்டாங்க. அப்போது KL ராகுல் அவர்கள் 26 ரன்கள் எடுத்திருந்த போது நடுவரின் குளறுபடியினால் இவங்க வந்து விக்கெட்டை இழந்து வெளியேறினாங்க. அதன் பிறகு துருவ் ஜூரல் 11 ரன்கள் ஆட்டம் இழக்க, வாஷிங்டன் சுந்தர் 4 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்துட்டாங்க. பிறகு நிதிஷ்குமார் ரெட்டி மற்றும் ரிஷப் பண்ட் இவங்க 2 பேரும் ஓரளவு நிதானமாக வந்து விளையாண்டாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டி 59 பந்துகளில் 41 ரன்களை வந்து குவிச்சிருந்தாங்க. ரிஷப் பண்ட் அவர்கள் இந்த இன்னிங்ஸில் அடித்த ஒரு மிக சூப்பரான ஒரு ஷாட் தான் தற்போது அனைவரையும் பிரமிப்பில் வந்து ஆழ்த்தியிருக்கு. பொதுவாகவே டெஸ்ட் cricket போட்டிகள்னாலே பேட்ஸ்மேன்கள் நிதானமாக வந்து விளையாடுவாங்க. ஆனால் ரிஷப் பண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் டைமென்ஷனில் அவங்க விளையாடுவாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுவும் அவங்க டிஃப்ரெண்ட்டான ஷாட்டுகளை அடித்து பந்த பவுண்டரிகளுக்கு விளாசுவது தான் டெஸ்ட் cricket போட்டிகளில் ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய என்டர்டைன்மெண்ட்டாக வந்து இருக்கும். அதே போல் தான் இந்த போட்டியிலையும் ஆஸ்திரேலிய அணி கேப்டனான பேட் கமின்ஸ் வீசின ஒரு பாலை இவங்க பின்புறமாக திரும்பி மடக்கி கீழே விழுந்து ஒரு ஷாட் மூலமாக வித்தியாசமான ஒரு சிக்ஸரை வந்து அடித்தாங்க. ரிஷப் பண்ட் அவர்கள் அடித்த இந்த ஒரு ஷாட்டை லைவ்ல இருந்த கமெண்டேட்டர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரமிப்போடு பார்த்து ஆச்சரியப்பட்டு ரிஷப் பண்ட் அவர்களை வெகுவாக புகழ்ந்து பாராட்டி இருந்தாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்திய அணி 150 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனதுக்கப்புறம் அடுத்து தன்னுடைய முதல் இன்னிங்ஸை ஆரம்பித்தாங்க ஆஸ்திரேலிய அணி. எப்படி ஆஸ்திரேலிய அணியை பந்து வீச்சில் மிரட்டினாங்களோ அதற்கு துளியும் குறைவில்லாமல் இந்திய பந்து வீச்சாளர்களும் பந்து வீச்சில் ஆஸ்திரேலிய பேட்ஸ்மேன்களை மிரட்டி விட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக ஜஸ்பிரீத் பும்ரா அவர்கள் 4 விக்கெட்டுகளை வீழ்த்தி ஆஸ்திரேலிய அணிக்கு ஒரு மிகப்பெரிய மரண பயத்தை வந்து காட்டினாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முகமது சிராஜ் அவர்கள் 2 விக்கெட்டுகளும், முதல் போட்டியில் விளையாடிய இளம் வீரரான ஹர்ஷத் ராணா அவர்கள் 1 விக்கெட்டும் வந்து வீழ்த்தினாங்க. இதன் மூலமாக 67 ரன்களுக்கு 7 விக்கெட்டுகளை இழந்து தற்போது ஆஸ்திரேலியாவும் முதல் இன்னிங்ஸை தடுமாறி கொண்டு இருக்காங்க. தற்போது பார்த்தீங்கன்னா இந்திய அணி 150 ரன்களை எடுத்து அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து தற்போது ஆஸ்திரேலிய அணி 67 ரன்களுக்கு 7 விக்கெட்டுகளையும் இழந்திருக்காங்க. இதன் மூலமாக ஒரே இன்னிங்ஸில் ஒரே நாளில் தற்போது 17 விக்கெட்டுகளை வீழ்த்தினது பெர்த் மைதானத்தில் இதுதான் வந்து வரலாற்றிலே முதல் முறை. அதுலேயும் குறிப்பாக இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சாளர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மைதானத்தில் ஆஸ்திரேலிய அணி வீரர்கள் எந்த அளவுக்கு பாலை அதிகமாக ஸ்விங் பண்ணாங்களோ அதை விட அதிகமாக இந்திய வீரர்கள் பாலை ஸ்விங் பண்ணியிருக்காங்க. இதுதான் ஆஸ்திரேலிய வீரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயமாகவும் வந்து இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.